Welcome to A S P N Academy. இது தமிழ் வீடியோ. இதில் நம்ம பார்க்க போகிறது வந்து யூனிட் டூ சிலபஸ் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்மளோட சேனலில் யூனிட் ஒன்னுக்கான எல்லா தலைப்புக்கும் விளக்கம் ப்ளஸ் ஃப்ரீ பிடிஎஃப்பும் உங்களுக்கு நாங்கள் கொடுத்துட்டோம். நீங்கள் அதை பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு இப்போ யூனிட் டூக்கு வாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற யூனிட் டூவில் வந்து மொத்தம் பதினஞ்சு கொஷின் வந்து வரும். ஆல்ரெடி பார்த்த யூனிட் ஒன்லேருந்து இருபத்தஞ்சு கொஷின். அது யூனிட் வந்து சின்னதாக இருந்தாலும் கொஸ்டின்ஸ் வந்து அதில் ஜாஸ்தி வரும். இதில் பாருங்கள் பதினஞ்சு கொஸ்டின்ஸ். இப்போது பதினஞ்சு கொஸ்டின் போது அந்த பதினஞ்சு கொஸ்டினும் எதுலேருந்து மேக்ஸிமம் வர சான்சஸ் இருக்குது அப்படின்னா, இந்த ஃபஸ்ட் பேராகிராஃப் இருக்கு இல்லையா, இதுலேருந்து நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. இதில் இருபத்தஞ்சு கொஸ்டின், இதில் பதினஞ்சு கொஸ்டின், மொத்தம் இந்த ரெண்டு யூனிட்டில் சேர்த்தே நம்மளுக்கு நாற்பது கொஸ்டின் கவர் ஆகுது. சரி, இப்போது இதில் யூனிட் டூவில் நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஃபர்ஸ்ட் டாபிக் பார்க்க போகிறது இல்லை, எதிர் சொல்லை எடுத்து எழுதுதல் அப்படிங்கிறது. ஏன் அப்படின்னா இது ஆல்ரெடி யூனிட் ஒன்ல கம்ப்ளீட் ஆகிருக்கு. பாருங்கள், யூனிட் ஒன்ல எதிர்ச்சொல் அப்படின்னு ஒரு டாப்பிக்கே இருக்கும். அதுலேயே நம்ம எதிர்ச்சொல்னா என்ன, எத்தனை என்னென்ன எதிர்ச்சொல்லாம் இருக்குது, அதுக்கான கூடுதல் குறிப்புகள் எல்லாமே கொடுத்தாச்சு. நீங்கள் அதை படித்தாலே போதும். என்னென்னா ஒரு சென்டென்ஸ் இருக்கும், அந்த சென்டென்ஸில் ஏதாவது ஒரு வேர்டு கொடுத்துருப்பாங்க, அந்த வேர்டுக்கான எதிர்ச்சொல் வந்து கீழே ஆப்ஷனில் இருக்கும். அதை எடுத்து எழுத போகிறீங்க, அதே தான். ஓகேவா? இதுக்கு எல்லா இருக்க தமிழில் இருக்க எல்லா எதிர்ச்சொல்லையும் எல்லாரும் படிச்சுட்டு போயிட முடியுமானா அப்படிலாம் கிடையாது. எல்லாராலையும் ஓரளவுக்கு படிச்சுட்டு போக வேண்டியதான். நம்மளுக்கு தெரிஞ்சதை வச்சு நம்ம அங்கே வந்து ஆப்ஷன்லேருந்து செலக்ட் பண்ணணும். ஓகே, இந்த ஃபஸ்ட்டு டாபிக் வந்து நீங்கள் அப்படி தான் படிச்சுக்கணும். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து இது ஓரெழுத்து ஒரு மொழி, அதுக்கு உரிய பொருளை கண்டறிதல். இது ஃபுல்லாக ஒரே ஹெட்டிங். ஓரெழுத்து ஒரு மொழி, உரிய பொருளை கண்டறிதல். ஓரெழுத்து ஒரு மொழிகள்னா என்ன, அதுக்கு என்ன ஒத்த ஒவ்வொரு எழுத்துக்கும் என்ன மீனிங் அப்படிங்கிறது. ஏன் அப்படி கொடுத்துருக்காங்க உரிய பொருளை கண்டறிதல் அப்படின்னா, இப்போ ஓரெழுத்து ஒரு மொழி மட்டும் தான் நீங்கள் சொன்னீங்க, நான் அதை மட்டும் அந்த என்னென்ன எழுத்துக்கள் இருக்குது அப்படின்னு நான் படிச்சுட்டு வந்துட்டேன், மீனிங்லாம் நான் படிக்கலை அப்படின்னு சொல்லுவீங்களே, அதுக்காக அவங்க அதுக்குரிய பொருளை கண்டறிதல் அப்படிங்கிறதையும் ஒரு ஹெட்டிங்காகவே கொடுத்துட்டாங்க. நீங்கள் இது ரெண்டும் தனித்தனி ஹெட்டிங் நினச்சிட்டு இது என்ன மீனிங் தெரியாமல் கன்ஃபியூஸ் ஆகிட்டு இருக்காதீங்க. அதனால தான் நான் சிலபஸை டீட்டெயிலாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ரெண்டும் சேர்த்து ஒரே டாபிக் தான். ஓகே, இப்போ நம்ம டாபிக் குள்ளே போகலாம். பாருங்க, ஓரெழுத்து ஒரு மொழி, அதோட பேர்லேயே இருக்குது. ஓர் எழுத்து இருக்கும், ஆனால் அதுவே ஒரு மொழியாக இருக்கும். மொழின்னா என்ன? தமிழில் மொழி, பதம், கிளவி எல்லாமே என்ன அர்த்தம்? சொல் அப்படிங்கிற ஒரே அர்த்தம் தான் குறிக்கும். அப்போ ஓர் எழுத்து ஒரு சொல்லா வருவது தான் ஓர் எழுத்து ஒரு மொழி. அதுதான் டைட்டிலே இருக்கு.
ஓகே, அப்போ வரையறை என்ன? ஓர் எழுத்து ஒரு மொ ஓர் எழுத்து ஒரு மொழி என்பது ஒரே ஒரு எழுத்து ஒரு சொல்லாக வந்து பொருள் தருவது ஆகும். இதுதான் டெஃபினிஷன். ஒரே ஒரு எழுத்து மட்டும் ஒரு முழு சொல்லா வந்து ஒரு ஏதோ ஒரு மீனிங் கொடுக்கும். அதுதான் வந்து ஓரெழுத்து ஒரு மொழி. இது இன்னொரு வகையில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா, ஒரே ஒரு எழுத்து மட்டும் தனித்து வந்து ஒரு பொருளை குறிக்கும். ஆனால் அதற்கு அதனால் அதற்கு ஓரெழுத்து ஒரு மொழி சொல் என்று பெயர். அதனால் எடுத்துக்காட்டு தை அப்படின்னு ஒரு வேர்டு எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்க. தை தை அப்படின்னா இந்த இடத்துல இது எதை குறிக்குது? ஃபர்ஸ்ட்டு இங்கு தை என்ற எழுத்து தை மாதத்தில் ஒன்றான மாதத்தின் பெயரை குறிக்கிறது. தை மாசம்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அப்போ ஃபர்ஸ்ட் ஒரு மீனிங்கில் வந்து இது தை மாசத்தை குறிக்குது. அதே இது இன்னொரு மீனிங்கில் அதே எழுத்து தைத்தல், பொருத்துதல். தப்போம்ல, இப்போ துணியெல்லாம் தைப்பாங்கல்ல, தைக்கிறது, பொருத்துறது, ஏதாவது ரெண்டு பொருத்துறதை தைக்கிறதுன்னு சொல்லுவோம் நம்ம. ஓகேவா? அந்த மாதிரி மீனிங்லேயும் இன்னொரு இடத்துல வருது. அப்போ இந்த தை அப்படிங்கிற ஒரே வார்த்தை, ஒரே எழுத்து தான் இது தமிழில். இப்படி போட்டு இப்படி போட்டாலும் ரெண்டு எழுத்து கிடையாது, நம்மளுக்கு தெரியும். இது வந்து ஒரே எழுத்து, ஆனால் அதுக்குன்னு பல மீனிங் இருக்குது. இந்த மாதிரி வர்றது தான் நம்ம இது போன்று ஒரே ஒரு எழுத்தானது ஒரு பொருளை தரக்கூடிய அதாக அமைவது ஓரெழுத்து ஒரு மொழி ஆகும். உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது எழுத்துக்களின் எண்ணிக்கை. எழுத்துக்களின் எண்ணிக்கைனா ஓரெழுத்து ஒரு மொழி தமிழில் எத்தனை இருக்குது மொத்தம் அப்படின்னு பார்த்தா, தமிழில் மொத்தம் நாற்பத்தி ரெண்டு எழுத்துக்கள் ஓரெழுத்து ஒரு மொழி எழுத்துக்களாக அமைந்துள்ளன. இது ரொம்ப முக்கியம்ப்பா. எத்தனை எழுத்துன்றதை அடிக்கடி கேட்பாங்க. மொத்தம் நாற்பத்தி ரெண்டு எழுத்துக்கள் இருக்கு. பாருங்க, இந்த நாற்பத்தி ரெண்டு எழுத்தையும் தனியாக உங்களுக்கு பிரித்து கொடுத்துருக்கேன் நான். வேற யாரும் இந்த மாதிரி உங்களுக்கு கொடுத்துருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. புக்கில் கூட இந்த கண்டென்ட் கிடையாது. ஏன் அப்படின்னா நம்ம தெரிஞ்சுக்கணும் ஒவ்வொரு வரிசையிலையும் எந்தெந்த எழுத்துக்கள் வந்து ஓரெழுத்து ஒரு மொழியாக வருது. இப்போ நீங்கள் ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்னு கொஷின் கேட்டால் எல்லாருமே ஆன்சர் பண்ணுவாங்க. ஏன்னா அது வந்து பெரிய கஷ்டமான டாபிக் கிடையாது. நாற்பத்தி ரெண்டு எழுத்து மட்டும்தான். அதையும் அதுக்குரிய மீனிங்கை படிச்சுட்டு யார் வேணாலும் ஆன்சர் பண்ணிட முடியும். ஆனால் கொஸ்டினை டஃப்பாக கேட்கணும் அப்படின்னு நினச்சி இந்த மாதிரி கொஷின், அதாவது இங்கே நான் கொடுத்துருக்கேன் பாருங்கள், எழுத்துக்களை பிரித்து கா வரிசையில் எத்தனை ஓரெழுத்து ஒரு மொழிகள் வருது, சா வரிசையில் எத்தனை வருதுன்னு ஒரு கொஷின் கேட்டாங்கன்னா கண்டிப்பாக அந்த காமனாக நாற்பத்தி ரெண்டு எழுத்தை மட்டும் படிச்சுட்டு போனவங்கனால ஆன்சர் பண்ண முடியாது.
ஆனால் நம்மளோட சேனலை பார்க்குற உங்களுக்கு அது தெரியும். அப்போது அவங்களுக்கு விட நீங்கள் ஒரு மார்க் எக்ஸ்ட்ரா எடுக்கும்போது இந்த மாதிரி ஒவ்வொரு மார்க்கில் தான் நீங்கள் வந்து முன்னாடி வர முடியும். போஸ்டிங் வாங்குறது வந்து ஈஸியாக இருக்கும். அதனால் நம்ம படிக்கிற ஒவ்வொன்றுலேயும் எப்படி மற்றவங்கள விட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக படிக்கிறது, எப்படி ஒரு யூனிக்காக படிக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சு படிங்க. அதை தான் நம்ம சேனலில் கொடுத்துட்ருக்கோம். நம்ம சேனலை பார்க்குற நீங்கள் எப்பயுமே தமிழில் மற்றவங்கள விட எக்ஸ்ட்ரா மார்க்கு தான் வாங்குவீங்க. ஓகே, பாருங்கள். இப்போ இதில் என்ன கொடுத்துருக்கு? உயிர் எழுத்துக்களில் ஓரெழுத்து ஒரு மொழி எத்தனை இருக்குது? உயிர் எழுத்துக்களில் உயிரில் குறில் எழுத்துக்களும் இருக்குது. உயிர் குறில் எழுத்துக்களில் ஆ, உ இந்த ரெண்டு எழுத்துக்கள் வந்து ஓரெழுத்து ஒரு மொழியாக அமையும். ஆ, உ. அடுத்தது உயிர் நெடில் எழுத்துக்களில் ஆறு எழுத்துக்கள் வந்து ஓரெழுத்து ஒரு மொழியாக அமையும். ஆ, இ, உ, ஏ, ஐ, உ. இது வந்து இது ரெண்டும் உயிர் எழுத்துக்கள்ல எத்தனை அப்படின்னு கேட்டால் நீங்கள் ஆன்சர் பண்ணுறதுக்கு. அடுத்தது மெய் எழுத்துக்கள். மெய் எழுத்துக்கள்லையுமே நிறைய இருக்குது. அதாவது வரிசை இருக்கு இல்லையா, நம்மளுக்கு இக்கு இங்கு இச்சுன்னு சொல்லி பதினெட்டு மெய் எழுத்துக்கள் இருக்குது. அதுலேயும் ஒவ்வொரு வரிசையிலையும் எத்தனை இருக்குன்றதை பார்ப்போம். அதையும் எப்படி பிரிச்சிருக்கோம்னா வல்லின ஓரெழுத்து, மெல்லின ஓரெழுத்து, இடையின ஓரெழுத்து அப்படின்னு பிரிச்சிருக்கோம். வல்லின எழுத்துக்கள் என்ன? வல்லின எழுத்துக்கள் கசட தபர, மெல்லின எழுத்துக்கள் ஞஞன நமன, இடையின எழுத்துக்கள் எரள வளல. ஓகேவா? இந்த வரிசையில என்னென்ன இருக்கு அப்படியும் தெரிஞ்சு படிச்சுக்கோங்க. அட் அ டைம்ல ஒவ்வொரு வரிசையிலையும் எத்தனை இருக்குன்றதையும் தெரியும். பாருங்க, கா வரிசையில எல்லாமே இங்க நெடில் நெடில் நெடில்னு போட்டிருப்பேன். ஏன் அப்படின்னா மொத்தம் நாற்பத்தி ரெண்டு எழுத்துக்கள்ல நாற்பது ஓரெழுத்து ஒரு மொழி வந்து நெடிலாக தான் இருக்கும். நாற்பது எழுத்துக்கள் நெடில் எழுத்துக்கள் தான். ரெண்டே ரெண்டு எழுத்துக்கள் மட்டும்தான் குறில் எழுத்துக்களாக இருக்கும். அதனால தான் எல்லாமே பாருங்க ஒவ்வொரு வரிசையில இருக்க எல்லாமே நெடில் தான் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருப்பேன். பாருங்க, ஃபர்ஸ்ட் கா வரிசையில நாலு எழுத்து வருது. கா, கு, கை, கு. சா வரிசையில அதுலேயும் நாலு, சா, சி, சே, சோ. தா வரிசையில எல்லாமே நெடில் தான், ஐந்து எழுத்துக்கள் வருது. தா, தி, து, தே, தை. பா வரிசையில நெடில் வந்து ஐந்து எழுத்துக்கள். பா, பூ, பே, பை, போ. இது எல்லாமே வல்லின எழுத்துக்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா கா, ச, த, ப இந்த நாலு தானே வல்லினம் மிகுதல்ல நம்ம பார்த்துருக்கோம். அந்த நாலு எழுத்துக்கள் வல்லின எழுத்துக்கள்.
அடுத்தது மெல்லின ஓரெழுத்து ஒரு மொழிகள். மெல்லின அதுல நா வரிசையில என்ன அப்படின்னா ஐந்து எழுத்துக்கள் வரும். நா, நீ, நே, நை, நோ. மா வரிசையில ஆறு எழுத்துக்கள். மா, மீ, மு, மே, my, மோ. இப்போ அந்த மாவும் அப்படியே இதை கொஞ்சம் ஸ்லாண்டிங்காக போட்டால் ஆறு ஒரே மாதிரி வருதா? அப்போ மா வரிசையில் ஒரு ஆறு எழுத்துக்கள் இருக்கும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஷார்ட்கட் வச்சு இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொன்றிலையும் எத்தனை இருக்குன்றது தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அடுத்தது இடையின ஓரெழுத்து ஒரு மொழிகள். இடையின எழுத்துக்கள் எரள வளல. அதில் யாவும் வா மட்டும்தான் ஓரெழுத்து ஒரு மொழியில் வருது. ஃபர்ஸ்ட் பாருங்க, யா வரிசையில் எத்தனை இருக்குது அப்படின்னா ஒரே ஒரு எழுத்து தான். அப்போ இது ரொம்ப ஸ்பெஷல் இல்லையா? அதனால இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. யா எந்த வரிசையில் வந்து ஒரே ஒரு எழுத்து மட்டும் ஓரெழுத்து ஒரு மொழியாக அமையும் அப்படின்னு கூட கேட்கலாம். அது வந்து யா வரிசை. யா அப்படிங்கிற ஒரே ஒரு எழுத்து மட்டும். அடுத்தது வா வரிசையில் நாலு எழுத்துக்கள், அதுவும் நெடில் எழுத்துக்கள் வந்து ஓரெழுத்து ஒரு மொழியாக இருக்கும். வா, வி, வை, வவ் அப்படிங்கிறது. அடுத்தது குறில் ஓரெழுத்து ஒரு மொழிகள். இப்போ பாருங்க, இதான் நான் சொன்னேன், இது ரொம்ப முக்கியமானது. இதுலேருந்து ஓரெழுத்து ஒரு மொழிகள்னு வந்துட்டாலே இதுலேருந்து ஒரு கொஷினாவது வராமல் இருக்காது. ஏன் அப்படின்னா இது வந்து ஸ்பெஷல் கேட்டகரி. இதுலேயும் இரண்டு குறில் எழுத்துக்கள் மட்டுமே ஓரெழுத்து ஒரு மொழிகளாக அமையும். குறில் எழுத்துலேயே கிட்டத்தட்ட தமிழில் இருக்கிற அத்தனை வா எழுத்துக்களில் ரெண்டே ரெண்டு எழுத்து மட்டும் தான் ஓரெழுத்து ஒரு மொழியாக அமையும். அது எதுனா நோ, து அப்படிங்கிற ரெண்டு எழுத்து. நோ அப்படிங்கிறதும் குறில் தான், து அப்படிங்கிறதும் குறில் தான். புரியுதா? இப்போ இதுக்கான அர்த்தம் நம்ம சொல்லலை, ஆனால் அந்த ஒவ்வொரு வரிசையிலையும் எத்தனை எழுத்துக்கள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ நீங்கள் இதெல்லாம் கூட்டி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஃபார்ட்டி டூக்கு மேலேயே வரும். உடனே கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க. ஆக்சுவலாக என்னன்னா, நன்னூலார் அதாவது பவனந்தி முனிவர் சொன்னது தான் ஓரெழுத்து ஒரு மொழி மொத்தம் நாற்பத்தி ரெண்டு. ஆனால் தமிழில் அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் நிறைய ஓரெழுத்து ஒரு மொழிகள் இருக்குது. நம்ம பழக்கத்தில் பயன்படுத்துகிற ஓரெழுத்து ஒரு மொழிகள் ஆக்சுவலாக இந்த நாற்பத்தி ரெண்டுக்கும் மேலேயே இருக்கும். ஆனால் நம்ம பாடப்புத்தகத்தில் நால் நாற்பத்தி ரெண்டுன்னு கொடுத்துருக்கிறதுனால நீங்கள் வந்து கொஸ்டின் டைரெக்டாக எத்தனை ஓரெழுத்து ஒரு மொழிகள் உள்ளனன்னு கேட்டால் நாற்பத்தி ரெண்டு தான் போடணும். ஆனால் நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க, நாற்பத்தி ரெண்டு மட்டும் கிடையாது, அதை விட எக்ஸ்ட்ராவும் ஓரெழுத்து ஒரு மொழிகள் இருக்குது. ஏன்னா தொல்காப்பியர் வேற மாதிரி சொல்லியிருப்பாரு. பவனந்தி முனிவர் வந்து வேற மாதிரி சொல்லியிருப்பாரு. நம்ம பவனந்தி முனிவர் சொன்னதை தான் எடுத்து பாடப்புக்கில் வச்சுருக்காங்க, அதை நம்ம படிக்கிறோம். ஆனால் உண்மையிலே ஓரெழுத்து ஒரு மொழிகள் கூடுதலாக இருக்குது. அதை வந்து நான் வந்து உங்களுக்கு இந்த பிடிஎஃப்லையும் கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட அறுபது அறுபத்தஞ்சுக்கு மேலே ஓரெழுத்து ஒரு மொழிகளையும் அதோட மீனிங்கும் கொடுத்துருப்போம். அதெல்லாம் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்க வேண்டியது இந்த நாற்பத்தி ரெண்டு. அதை மீறி எக்ஸ்ட்ராவாக உங்களால் எவ்வளவு முடியுமோ தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அந்த ஒத்த ஒவ்வொரு மார்க்கும் உங்களுக்கு வந்து நீங்கள் முன்னாடி போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு பாடத்தில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துருவோம். நம்மளோட ஸ்கூல் புக்கில் ஓரெழுத்து ஒரு மொழி வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ஓரெழுத்து ஒரு மொழியில் சின்ன கான்செப்ட் தான். அதில் ஒரு ஒரு பேஜ் ஆஃப் பேஜ் தான் இருக்கும். பாருங்க, ஓரெழுத்து ஒரு மொழி, ஈ, பூ, கை ஆகிய எழுத்துக்களை கவனியுங்கள். இவை ஒவ்வொன்றிற்கும் பொருள் உண்டு. ஒவ்வொன்றுக்கும் அது தனி எழுத்தாக இருந்தால் கூட மீனிங் இருக்கு. இவ்வாறு ஓர் எழுத்தே பொருள் தரும் சொல்லாக அமைவதை ஓரெழுத்து ஒரு மொழி என்பர். இதுதான் நம்ம டெஃபினிஷனாக ஏற்கனவே சொன்னோம். நன்னூல் என்னும் இலக்கண நூலை எழுதிய பவனந்தி முனிவர். தொல்காப்பியம், நன்னூல், வீரசோழியம் இந்த மாதிரி நூல்கள் எல்லாமே இலக்கண நூல்கள். நம்ம தெரியும், முழுக்க முழுக்க இலக்கணத்துக்காக மட்டுமே எழுதப்பட்டது. இல இலக்கண விதிகள் எல்லாமே அதில் கூறப்பட்டிருக்கும். அப்போ இலக்கண விதிகள் சொல்லும்போது இந்த ஓரெழுத்து ஒரு மொழியும் அவங்க கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அப்படி நன்னூலார் சொன்னது வந்து நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழிகள் உள்ளன. இவங்க மொத்தமே நாற்பத்தி ரெண்டு தான் இருக்கு அப்படின்னா புக்கில் ஏன் நன்னூலார் சொன்னது இப்போ சொன்னாரு நாற்பத்தி ரெண்டு அப்படின்னு கொடுக்கணும்? டைரக்டாகவே அவங்க நாற்பத்தி ரெண்டு மொழி இருக்கு, எழுத்து இருக்குன்னு சொல்லிட்டு போயிடலாம் இல்லையா? நன்னூலா அவரை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ரெண்டு, அதை தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். இவற்றில் இந்த நோவும் தூவும் ரெண்டும் சொ இரண்டு சொற்களை தவிர மற்ற எல்லா நாற்பது சொற்களும், ரெண்டு எழுத்து போயிருச்சுன்னா மிச்சம் நாற்பதா, அந்த நாற்பது சொல்லுமே நெடில் எழுத்துக்களாக அமைந்தவை. நெடில் வார்த்தைகளாக தான் எல்லாமே இருக்கு அப்படிங்கிறத பிரித்து காட்டியிருக்காங்க. பாருங்க, அதில் இருக்க வார்த்தைகள் எல்லாம் பார்த்துடலாம். ஓரெழுத்து ஒரு மொழிகளும் அவற்றின் பொருளும். இது வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். ரெண்டாவது டைம் மூணாவது டைம் படிக்கும்போது ஈஸியாயிரும். நீங்கள் ஃபஸ்ட் டைம் படிக்கும்போதே உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சது அதில் இருக்கும். அந்த ஒரு இது வந்து ஃபஸ்ட்டு செகண்ட் டைம் படிக்கும்போது உங்களுக்கு புரிஞ்சிடும். அப்புறம் அதுலேயே க ரிஸ்கானது கஷ்டமானதா அப்படி பிரித்து பிரித்து நீங்கள் படிக்கும்போது ஈஸியாக நீங்கள் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவரில் இதை படித்து முடிச்சிடலாம். பாருங்க, ஆ அப்படின்னா பசு, ஆ அப்படிங்கிறது பசுன்னு நம்மளுக்கு தெரியும். ஆம், ஆவின் பால் அப்படின்லாம் அந்த காலத்துல இருக்கும். ஓகேவா? ஆவின் பால், ஆவின் பால்னா பசுவின் பால், அந்த மீனிங்ல தான் அது வந்திருக்கும். அடுத்து ஈ அப்படின்னா கொடு, ஈதல் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ஈ அப்படின்னாலே கொடுன்னு அர்த்தம். ஊ அப்படின்னா இறைச்சி, ஊன் இறைச்சின்னு சொல்றோம்ல, அந்த ஊ இறைச்சி. ஏன்னா அம்பு, ஏன்னா அம்புன்னு எல்லாருக்குமே தெரியும். அதனாலதான் அம்பு விடுறதுல சிறந்தவங்களை ஏ கலைவன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏ கலைவன் அப்படின்னா ஏன்னா அம்பு, ஐனா தலைவன். ஓகேவா? நம்ம சினிமா சாங்ல கூட வரும், ஐனா தலைவன் அப்படிங்கிறது. ஓ அப்படிங்கிறது மதகு நீர் தாங்கும் பலகை. இது மட்டும் தான் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும், நம்ம கேள்விப்பட்ட மாதிரியே இருக்காது. அதனால இதை நல்லா பார்த்துக்கோங்க. ஓ அப்படிங்கிறது மதகு நீர் தாங்கும் பலகை. கா அப்படின்னா சோலை, இங்க காசோலை அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுக்கோங்க மறக்காம இருக்கிறதுக்கு. கூ அப்படின்னா பூமி. கை அப்படின்னா ஒழுக்கம். இப்போ கையை வந்து நம்ம யாரையாவது பார்த்தோம்னா கை கொடுக்குறோம், அது அது வந்து ஒரு மேன் மேனஸ், அதான் ஒழுக்கம். கோ அப்படின்னா அரசன், தெரியும் நம்மளுக்கு. கோ அப்படின்னா அரசன். கோனா நம்ம மாடு கூட சொல்லுவோம், கோமாதா அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா? நம்ம இங்கே வந்து கொடுத்துருக்கிறது கோ அப்படின்னா அரசன். அதே மாதிரி இதே மாதிரி ஒரு எழுத்துக்கு ஒரு அர்த்தம் தான் இருக்கா அப்படின்னா கிடையாதுப்பா. ஒரே எழுத்துக்கு ஓரெழுத்து ஒரு மொழியா இருந்தாலும் ஒரு எழுத்துக்கு பல சொ மீனிங்கும் இருக்கு. அதையும் தான் நான் கூடுதல் குறிப்புல உங்களுக்கு கொடுத்துருப்பேன். புக்கில் இருக்கிறத ஃபர்ஸ்ட் தரவு பண்ணிடுங்க, அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா எவ்வளோ முடியுமோ அதை படிங்க. சா அப்படின்னா இறந்து போ, சா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, செத்து போ அப்படின்றதுக்கு தான் அது அர்த்தம். சீ அப்படின்னா இகழ்ச்சி. ஏதாவது ஒரு பொருளை பார்த்து நம்ம சீ அப்படின்னு சொன்னா ஒரு அதை இழிவா இகழ்ச்சியா நம்ம சொல்றதுக்கு அர்த்தம். சே அப்படின்னா உயர்வு, இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு. சேனா உயர்வு. சோ அப்படின்னா மதில், இதுவும் வித்தியாசமா இருக்கு. சோனா மதில், சேனா உயர்வு. அப்புறம் தா அப்படின்னா கொடு அப்படின்னு அர்த்தம், அது நம்மளுக்கு தெரியும். யார்கிட்டயாவது ஏதாவது வாங்குறோம்னா தா அப்படின்னு சொல்லுவோம். தீனா நெருப்பு, தூனா தூய்மை. நம்மளுக்கு அதே லெட்டர்லேயே வந்துருச்சு, தூ தூன்னு. அப்ப ஞாபகம் வச்சுக்கிறது ஈஸி. தூ தூய்மை. அடுத்து தே அப்படின்னா கடவுள். அடுத்து தை அப்படின்னா தைக்கிறது, அதனால தைத்தல், இதுவும் தெரியும். நாண்டா நாவு, நா நாவு அடக்கி பேசணும் அப்படின்னு சொல்லுவாங்க, நாவடக்கம் வேணும்னு சொல்லுவாங்க. நாண்டா நாக்கு. நீண்டா முன்னாடி நிக்கிற யாரோ ஒருத்தரை பத்தி நம்ம சொல்றோம். முன்னிலை ஒருமை. இப்ப நீங்கள்னா தான் முன்னிலை பன்மைன்னு வரும். நீ அப்படிங்கிறதுனால இது என்னது? முன்னிலை ஒருமை, ஒருத்தரை பத்தி சொல்றது. நே அப்படின்னா அன்பு, இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு. நேனா அன்பு. நை அப்படின்னா இழிவு. பாருங்க, இந்த சீயும் நையும் ஒரே மாதிரி மீனிங்ல வரும். இது இகழ்ச்சி, இது இழிவு. அதை தனித்தனியா தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது நோ அப்படின்னா வறுமை.
நோனா வறுமை, பா அப்படின்னா பாடல், பா பா இசைத்தார் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ பா அப்படின்னா பாடல் தான். இந்த நோ வறுமைன்றது வித்தியாசமாக இருக்குது. நீங்கள் நோய் இல்லை நோய் வறுமை அப்படி கூட ஞாபகம் வச்சுக்கோங்க நோ அப்படிங்கிறதுக்கு. பூ அப்படின்னா மலர் தெரியும். பே அப்படின்னா மேகம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பே அப்படின்னா மேகம், பெய்யும் மேகம், அப்போ பே அப்படி ஏதாவது ஞாபகம் வச்சுக்கோங்க. பை அப்படின்னா இளமை, பையினா இளமை. இளமையில தான் பைய தூக்கிட்டு நம்ம ஸ்கூலுக்கு போவோம். ஓகேவா? பையினாலே இளமை, பையை தூக்கிட்டு ஸ்கூலுக்கு போகிறது இளமை வயசு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. போ அப்படின்னா செல் அப்படின்னு அர்த்தம். மானா மாமரம், மாங்காய் மரம், அது நம்மளுக்கு தெரியும். மீ அப்படின்னா வான், மீ வான். உங்களுக்கு எது எதெல்லாம் கன்ஃபியூஸ் ஆகுதோ நீங்கள் சேர்த்து ஒரே வார்த்தையாக கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. மீ வான். ஓகேவா? சே உயர்வு, சோமதில், நோ வறுமை, அந்த மாதிரி. ஓகேவா? பே மேகம், பை இளமை அப்படி கூட வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு மூணு தடவை சொல்லும்போது அந்த வார்த்தை கூடயே சேர்ந்து அதுவும் வந்துடும். மீ வான். மூனா மூப்பு, வயசானவங்க மூப்பு, அதாவது மீன் சொ மூன்னு சொல்கிறோம். மே அப்படின்னா அன்பு, மேனா அன்பு. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அடுத்தது மை அப்படின்னா அஞ்சனம். இது ரொம்ப முக்கியமானது. பாடி இது ரெண்டு மூணு வாட்டி இது வரைக்கும் இந்த கொஷின் கேட்டிருக்காங்க. மை அப்படின்னா அஞ்சனம். இந்த கண்ணுக்கு போடுறாங்கல்ல மை, அந்த மை அஞ்சனம். அஞ்சனம் தீட்டும் குச்சி ச சிந்து சமவெளி நாகரிகத்தில் கிடைச்சிச்சு அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். என்னன்னா அந்த மையை தொட்டு கண்ணில் போடுறதுக்கு யூஸ் பண்ணுற அந்த குச்சி. இதில் இது குறிப்பிடுறது வந்து மை. மோ அப்படின்னா மோத்தல், அதே பேர் மோ மோண்டே வந்துடுச்சு. யானா அகலம், இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. யா அப்படின்னா அகலம். வானா ஒருத்தரை கூப்பிடுறது, அழைத்தல். வீணா மலர், நமக்கு தெரியும். மலர், அலர், வி, செம்மல் அப்படின்னு பூவோட ஏழு நிலைகள் படிச்சிருப்போம். அதில் வீன்றதும் வரும். அப்போ அதுவும் மலர். பாருங்க, இதில் ரெண்டு தடவை வந்து மலர் வந்துடும். பூ அப்படின்னாலும் மலர் தான், வி அப்படின்னாலும் மலர் தான். அடுத்தது வை அப்படின்னா புல். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. வையினா புல். வவ் அப்படின்னா கவர். வவ் அப்படின்னு என்ன பண்ணோம், இப்போ ஒரு டாகெல்லாம் கடிக்குதுன்னு வச்சுக்கோங்க, வவ் அப்படின்னு கடிச்சிருச்சு அப்படின்னா அந்த இடத்துல கவ்விருச்சு, கவர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நோ அப்படின்னா நோய். தூ அப்படின்னா ஒன். ஓகேவா? தூ அப்படின்னா ஒன். இந்த நாற்பத்தி ரெண்டு எழுத்து தான். இப்போ பாருங்கள், இதில் நான் தெரிய கொஞ்சம் கஷ்டமான வித்தியாசமான எழுத்துக்களை மட்டும் டிக் பண்ணியிருக்கேன். அதை மட்டும் எடுத்து பார்த்தோம்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு எழுத்து தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. மற்ற எல்லாமே நம்மளுக்கு தெரிஞ்சது தான். இப்போ இந்த பதிமூணை மட்டும் திரும்ப நீங்கள் ஒரு ரெண்டாவது தடவை மூணாவது தடவை பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், ஈஸியாக வந்து உங்களுக்கு இந்த நாற்பத்தி ரெண்டும் மனப்பாடம் ஆயிரும்.
இப்போ இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது ரெண்டு ஒரே மீனிங் ரெண்டு இடத்துல வரும். அது எதுக்குன்னா, பூனா மலர், வீணாலும் மலர். அடுத்தது நேனா அன்பு, மேனாலும் அன்பு. இந்த டிஃப்ரெண்ட் இந்த இது உள்ளேயே ரெண்டு தடவை ரிப்பீட் ஆகிருக்கிறது உங்களுக்கு தெரியணும். ஓகேவா? இப்போ இந்த நாற்பத்தி ரெண்டு எழுத்தும் உங்களுக்கு தெளிவாக ஞாபகத்தில் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். செகண்ட் டைம் அந்த ரிஸ்க் கொஞ்சம் ரிஸ்கியாக ட்ரிக் ட்ரிக்கியாக இருக்க வார்த்தைகளை மட்டும் நீங்கள் இன்னொரு வாட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். ஓகேவா? இவ்வளோதான். இப்போது மற்ற நீங்கள் வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த புக்கை எடுத்துகிட்டு இந்த புக்கில் இருக்க அந்த டாப்பிக்கை மட்டும் சொல்லிவிட்டு அவ்வளோதான், ஓரெழுத்து ஒரு மொழி முடிஞ்சிருச்சுன்ட்டு போயிடுவாங்க. ஆனால் நம்மளோட சேனலில் அப்படி நம்ம எப்பயுமே உங்களை விடுறது கிடையாது. ஏன்னா அப்படி படிக்கிறது ஹெல்ப் பண்ணாது. ஏன்னா கிராமர் மட்டும்தான் எக்ஸாம் அப்படின்னும் போது இதில் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ எக்ஸ்ட்ரா தெரிஞ்சுக்கிறீங்களோ அதனால தப்பு கிடையாது. இப்போ பாருங்கள், கூடுதல் குறிப்புகள். கூடுதல் குறிப்புகளில் உங்களுக்கு நிறைய வார்த்தைகள் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். பாருங்கள், ஆ அப்படின்னு எடுத்துக்கிட்டா அந்த, சுக்கு, திப்பிலி, எட்டு, ஆ அஷ்ட திக்கஜங்கள், ஆ எட்டு அப்படின்னு படிப்போம் இல்லையா? இந்த மாதிரி பல வார்த்தைகள் வந்து ஆவுக்கு பொருந்தும். ஆனா பசுன்னு மட்டும் தான் புக்கில் கொடுத்துருந்தாங்க. ஆனால் ஆச்சா மரத்துக்கு சொல்லலாம், சிவஞானம், இச்சை, இது எல்லாத்துக்குமே நம்ம சொல்லலாம். ஈனா இது ஒரு சுட்டு வார்த்தைன்னு நம்மளுக்கு தெரியும். ஆ, ஈ இதெல்லாம். அதே மாதிரி இந்தன்ற சுட்டு திரிபுக்கும் வரும். அன்பு, ஆச்சரியம், இது எல்லாமே ஈ அப்படிங்கிற வார்த்தைக்கு வரும். இப்போ இவ்வளவும் நான் படிக்க முடியுமா அப்படின்னா இதை நீங்கள் யாரும் மனப்பாடம் பண்ணாதீங்க. அதுக்கு ரிலேட்டடாக இருக்கிறத அர்த்தம் புரிஞ்சு ஒரு ரெண்டு மூணு வாட்டி ரீட் பண்ணி விடுங்க. அது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து ஆப்ஷனில் போய் எழுதும்போது உங்களுக்கு நீ கீழே இருக்க நாலு ஆப்ஷனில் எது வரும் அப்படின்றது சூஸ் பண்ண ஈஸியாக இருக்கும். பாருங்கள், ஐ அப்படின்னா நம்ம தலைவன் அப்படின்னு மட்டும் பார்த்தோம். அழகு, அரசன், கடவுள், குரு, சிவன். இப்போ கீழே ஆப்ஷனில் இது மாதிரி ஏதாவது ஒன்று கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஐயோ நம்ம தலைவன் தானே படித்தோம் அப்படின்னு நம்ம கன்ஃபியூஸ் ஆயிடுவோம். ஆனால் இது எல்லாமே அதுக்கு வரவும் அப்படின்னு ஒரு வாட்டி நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா அங்கே போய் பார்க்கும்போது உங்களுக்கு நீங்கள் ஆப்ஷன்லேருந்து சூஸ் பண்ண ஈஸியாக இருக்கும். இது மாதிரி கூடுதலாக நிறைய கொடுத்துருக்கோம். இதில் கிட்டத்தட்ட அறுபது அறுபத்தஞ்சு எழுத்துக்கள் மேலே இருக்கும். ஓகேவா? இதில் நீங்கள் இல்லை நான் புக்கில் இருக்க நாற்பத்தி ரெண்டு மட்டும் பார்த்துக்கிறேன்னா கூட அந்த நாற்பத்தி ரெண்டை மட்டும் டிக் பண்ணி கூட அதுக்கு வேறு என்னென்ன அர்த்தங்கள்லாம் இருக்குன்னு கூட பார்த்துக்கோங்க. அது உங்களோட விருப்பம். இல்லை நான் எனக்கு டைம் இருக்குது, ஏன்னா கிராமர் மட்டும் தான் நம்ம படிக்கிறோம், நிறைய டைம் உங்களுக்கு இருக்கும், நான் எல்லாத்தையுமே ஒரு வாட்டி பார்த்துக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க.
மொத்தமாக எவ்வளவு இருக்கோ அது எல்லாமே கொடுக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு. உங்களுக்கு புரியுதா? புக்கில் கொடுத்துருக்க நாற்பத்தி ரெண்டை மட்டும் இதில் சூஸ் பண்ணி டிக் பண்ணிவிட்டு அதுக்கு மட்டும் ஒரு வார்த்தை புக்கில் கொடுத்துருக்கு, மிச்சம் என்னென்ன வார்த்தை இருக்குன்னு படித்தாலும் சரி, இல்லை நான் இந்த அறுபது அறுபத்தஞ்சையுமே நான் ஒரு தடவை பார்த்துக்கிறேன் அப்படின்னு நீங்கள் படித்தாலும் சரி, உங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் கொடுத்துட்டோம். நீங்கள் பிடிஎஃப்ல இருக்கும், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. கடைசியாக நம்ம பார்க்க போகிறது வந்து தேர்வு நோக்கில். இப்போ ஒரு யூனிட் முடிஞ்சோடனே வந்து மொத்தமாக வந்து ஒரு ரிவிஷன் மாதிரி கொடுப்பாங்க இல்லை வந்து. ஆனால் நாங்கள் என்ன பண்ணிடுறோம், உங்களுக்கு ஒவ்வொரு டாபிக் கீழேயுமே ஒரு அஞ்சு கொஷின். அப்போ நீங்கள் வந்து எப்பயுமே அந்த டாபிக் படிக்கும்போது அந்த கொஷின் பேட்டர்னையும் பார்த்துட்டே இருப்பீங்க கண்ணில். அப்படின்னும் போது உங்களுக்கு எப்படியெல்லாம் அதுலேருந்து கொஷின் வரும், அப்போ எதை வந்து நல்லா ஸ்ட்ரெஸ் பண்ணி படிக்கணும் அந்த பிடிஎஃப்லன்றதை உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சுக்கும். நம்ம ஒன்ஸ் எல்லாமே சிலபஸ் முடிஞ்சதுக்கப்புறம் ரிவிஷனும் நம்ம கொடுக்க தான் போகிறோம். ஓகே, அந்த இதில் வந்து நம்ம ஒவ்வொன்றிலையும் உங்களுக்கு தேர்வு நோக்கில் கொடுத்துருப்போம். அதை மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக அதையும் பாருங்கள். பிடிஎஃப் எடுக்கும்போது கண்டென்ட்டை மட்டும் படிச்சுட்டு போயிடாதீங்க. இந்த ஒரு அஞ்சு அஞ்சு கொஷின் தான், அதை டெய்லி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷின் மேக்ஸ் போட்டு பார்க்குற மாதிரி. ஓகே, ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். நன்னூலின்படி தமிழில் உள்ள ஓரெழுத்து ஒரு மொழிகள் எண்ணிக்கை எத்தனை? கேட்கும்போதே நன்னூலின்படின்னு கேட்பாங்க. சரி, அப்படி கேட்டால் நாற்பத்தி ரெண்டு தான் ஆன்சர். அடுத்தது டேஸ் புல்லை மேயும். இப்போ எது புல்லை மேயும்? ஆடு இருக்கலாம், மாடு இருக்கலாம். ஆனால் கீழே ஆப்ஷன்ல என்ன கொடுத்துருக்காங்க? ஆ, ஆ, இ, உ. இப்போ ஆ அப்படின்னா தான் பசுன்னு அர்த்தம் வருது. அப்போ ஆ வந்து புல்லை மேயும் அப்படின்னு எழுதணும். நம்மளுக்கு இன்டர்னலாக அதோட மீனிங் பசுன்னு தெரியும். அதை வச்சு ஆ அப்படிங்கிறது வந்து பசு அப்படிங்கிறத நம்ம இது பண்ணணும். தே என்பதன் பொருள் டேஸ் எனப்படும். தே அப்படின்னா கடவுள். தே என்பதன் பொருள் டேஸ் எனப்படும். தே அப்படின்னா நம்ம கடவுள்னு ஏற்கனவே பார்த்துருக்கோம். இப்போ ஆப்ஷன்லேருந்து நீங்கள் ஈஸியாக சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பூமி என்னும் ஒன்று அந்த வார்த்தையை கொடுத்து அதோட பொருளை வந்து சூஸ் பண்ண சொல்லுவாங்க. இல்லை டைரெக்டாக பொருளை கொடுத்துட்டு அதுக்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன அப்படியும் கேட்கலாம். அதனால தான் நாங்கள் கொடுக்குற அந்த தேர்வு நோக்கில் கொஸ்டின் பாருங்கள், ஒவ்வொன்றும் ஒரு பேட்டர்னில் இருக்கும். இப்படியும் கேட்கலாம், இந்த மாதிரியும் கேட்கலாம், டேஸ் மாதிரியும் கேட்கலாம், மேட்ச் மாதிரி கூட கேட்கலாம். இப்போ நாலு வேர்டு இந்த பக்கம் கொடுத்துட்டு இந்த பக்கம் நாலு அர்த்தத்தை கொடுத்து பொறுத்துகன்னு கூட கேட்கலாம். பூமி என்னும் பொருள் தரும் ஓரெழுத்து ஒரு மொழியை தேர்வு செய்க. பூமின்ற மீனிங் கொடுக்கறது எது இதுல? கூ அப்படிங்கிற வார்த்தை தான் பூமி அப்படிங்கிற இதை வந்து சொல்றது.
அடுத்தது குறில் எழுத்துக்கள் ஆக அமைந்துள்ள ஓரெழுத்து ஒரு மொழிகள் யாவை? நம்ம பார்த்துருக்கோம், ரெண்டே ரெண்டு எழுத்து மட்டும்தான் குறில் எழுத்து. அது எது அப்படின்னா நோ மற்றும் து அப்படிங்கிறது. அந்த ரெண்டை தான் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி எப்படி வேணாலும் கேட்கலாம். சரியா தவறா மாதிரி கூட கேட்கலாம். அவங்களே வந்து கூ என்னும் எழுத்து பூமி என்னும் பொருள் கொண்டதாக அமைந்துள்ளது இந்த மாதிரி கொடுத்துட்டு, இதே மாதிரி இன்னொரு சென்டென்ஸ் ஏதாவது கொடுத்துட்டு குறில் எழுத்துக்கள் வந்து நோ தூ மட்டும் அப்படின்னு கொடுத்துட்டு ஒன்று சரி, ஒன்று ரெண்டு சரி, ஒன்று மட்டும் சரி அப்படி ஸ்டேட்மெண்ட்டாகவும் கேட்கலாம். ஓகேப்பா, இவ்வளோதான் இந்த ஓரெழுத்து ஒரு மொழி அப்படிங்கிற டாபிக். ரொம்ப சின்ன டாபிக் தான். நீங்கள் ஒன்ஸ் வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் போய் பிரிண்ட் அவுட் எடுத்து படிக்கும்போது பத்து நிமிஷத்தில் அந்த டாப்பிக்கை வந்து நீங்கள் முடிச்சிட முடியும். நீங்கள் வந்து ஒரு டிஸ்கஸ் பண்ணி படிக்கும்போது இந்த மாதிரி மனப்பாடம் பண்ண வேண்டிய விஷயங்களை வந்து ஏதோ ஒரு உங்களுக்குள்ள ஒரு லிங்க்கு ஷார்ட்கட் வச்சு படிங்க. இன்னமும் ஈஸியாக வந்து நீங்கள் மனசில் நிறுத்தலாம். ஓகே, இதே மாதிரி இந்த யூனிட் டூவோட அடுத்த டாப்பிக்கை வந்து இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறோம். நம்மளோட இந்த பிடிஎஃப் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கறது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இதே மாதிரி யார் யாரெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அது தவிர உங்களுக்கு நம்மளோட சேனலில் நடத்துறதுல வேறு மாதிரி ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னு தோணுனாலோ, இல்லை ஏதாவது இன்னும் எக்ஸ்ட்ராவாக நடத்தணும்னு தோணுச்சுனாலும் நீங்கள் கமெண்ட்டில் கேட்கலாம். தாராளமாக உங்களுக்கு நாங்கள் அதை செஞ்சு கொடுப்போம். Thank you. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம்.